இந்த கருப்பன் உனக்கு சவால் விட்டு சொல்வதற்கே வந்திருக்கின்றேன். நீ எத்துணை மனவேதனையிலும் ஆறாத ரணத்திலும் ஒருவருக்கு நீ சாபத்தை இட்டிருப்பாய் என்று எனக்கு தெரியும். அதுவும் அவரிடம் நேரடியாக போய் சொல்லவில்லை. இந்த கருப்பனிடம்தான் உன் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருந்தாய். அந்த ஆதங்கத்தை நான் அப்படியே பலிக்கச் செய்து கொண்டிருந்தேன். அதை பார்த்து அவரோ எனக்கு திரும்ப இவர் சாபம் கொடுத்து விட்டாரே என்று உனக்கே திருப்பிவிட வேண்டும் என்று ஒற்றை விஷயத்தை கையில் எடுத்திருக்கின்றார். என் கண்ணின் மணியே, இனியும் நான் உன்னை அங்கு ஒன்றும் செய்யாதே ஒன்றும் செய்யாதே என்று சொல்ல போவதில்லை. அதற்காக உன் சுயநலத்தை விட்டுத்தான் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்றால் அப்படி ஒரு விஷயமே உனக்கு தேவைப்படாது தானே. எதை செய்தாலும் அமைதியாக இருந்துவிட்டால் என் எதிராளிகள் இவர்கள் அமைதியாகத்தானே இருக்கின்றார்கள், எது வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகலாம் என்று எண்ணி விடுவார்களே அப்பனே என்று என்னிடம் நீ கதறிக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, நீதியும் நேர்மையும் புண்ணியமும் உன் பக்கத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது அவர் சொல்லி இங்கு என்ன நடக்கப் போகிறது? என் பிள்ளைகள் துரோகத்தை இழைக்கவில்லை என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். என் பிள்ளைகள் யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கவில்லை என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி இருக்கும்போது உனக்கான வெற்றியை நான் தராமல் இருப்பேனா? அவர்கள் சொல்வதெல்லாம் எங்கே பழித்து விடுமோ என்று எண்ணிக்கொள்ளாதே. அவர்கள் சொல்வதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் வெற்றியை தடுப்பது அங்கு அவராக இருந்தால் நிச்சயம் அவரே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்பார். ஏனென்றால் செய்துவிட்ட பிறகுதானே தெரியும் நீ கருப்பனின் பிள்ளை என்று. இதோ என் ஆட்டத்தை கதி கலங்கும் நேரம் வந்து விட்டது. என் ஆட்டத்தை அவர்கள் பார்க்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னையா தவறாக நினைத்தார்கள்? உனக்கா கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள்? என் பிள்ளை எப்படிப்பட்ட நல்வுள்ளத்தோடு அங்கு செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். மாறாக அவர்கள்தான் உனக்கு கஷ்டத்தையும் கவலையும் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த மனவருத்தத்தை தான் நீ என்னிடம் வந்து சொல்லி கொண்டிருந்தாய். ஆனால் நான் அதை அவர்களுக்கு திருப்பி விட்ட பிறகு இப்படியெல்லாம் தவறுதலாக யோசித்து யோசித்து திரும்ப திரும்ப உன்னை கஷ்டப்படுத்தியும் காயப்படுத்தியும் பார்க்கலாம் என்று தவறாக நினைத்து கொண்டு இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, உன்னை சுற்றி இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ மற்றதை பற்றியெல்லாம் சிந்திக்காதே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ கடந்து விட்டு வா. அவர்கள் விவாதத்திற்கு நீ பதில் சொல்லி கொண்டு இருந்தால், அவர்களின் விமர்சனங்களுக்கு நீ பதில் சொல்லி கொண்டு இருந்தால் அப்படியே தான் இருக்க வேண்டும். உன் வெற்றியை தருவது இந்த கருப்பனாக இருக்க போகும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உன் வெற்றியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை எப்படியெல்லாம் நான் அங்கு சரி பண்ண போகிறேன் என்பதை பொறுத்திருந்து பார். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் தடங்கள் வந்து கொண்டு இருக்கின்றதே, தவறுதல்கள் நடந்து கொண்டு இருக்கின்றதே என்றுதானே உன் மனம் வருத்தத்தோடு இருந்து கொண்டிருந்தாய். அந்த வருத்தத்தையும் காயத்தையும் தாண்டி என் பிள்ளையை ஜெயிக்க வைப்பதற்குத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். உன்னை எப்படி கஷ்டப்படுத்தலாம் என்று திட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு நான் ஒரு பொழுதும் இடம் கொடுக்கப் போவதே இல்லை. உன் மனதில் உள்ளதை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்றுதான் சொல்கிறேன். சதா நேரமும் அழுகையோடும் குழப்பத்தோடும் காத்திருக்கும் என் பிள்ளையே, உன் கவலைக்கு தீர்வு கொடுக்கத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். உன்னை சுற்றி நின்று கொண்டு நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதை செய்யாதே, இதை செய்யாதே என்றல்லவா இங்கு சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். நான் சொல்வதை மட்டும் கேள். எதை செய்தாலும் செய்யாவிட்டாலும் உன் அறிவுக்கு எட்டியபடி நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் உன் மனசாட்சிக்கு உட்பட்டுத்தானே உன் வேலைகளை செய்து கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் தங்கமே, உன் மனதில் உள்ள விஷயத்தை நான் நல்ல காரியத்தை செயல்படுத்துவதற்காகத்தான் இந்த கருப்பன் வந்து இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து விட்ட போதிலும் நீ எதற்காக அங்கு மனம் கலங்கி கொண்டு இருக்கின்றாய்? கலங்காதே. எத்தனை பேர் கூடி நின்று உன் வழியை அடைத்தாலும் உன் விதியை மாற்றும் சக்தி இந்த கருப்பனிடம் இருக்கும் போது நீ எதற்கும் மனம் வருந்தாதே. இதோ உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த கருப்பனே வந்திருக்கும் போது மற்றவர்கள் செய்யும் சதி என்ன அங்கு உன்னை தாக்கிவிடுமா? இல்லை என் தங்கமே, அந்த சதியை வென்றுவிடத்தான் உனக்கு மன தைரியத்தையும் உனக்கான மன வலிமையும் தருவதற்கு இந்த கருப்பன் நான் வந்து இருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதையும் பார்த்து நீ பயமோ பதற்றமோ அடையாதே. எத்துணை சோகங்களுக்கு நடுவிலும் பல இன்னல்களுக்கும் நடுவிலும் என் பிள்ளையின் போராட்டத்தை ஜெயிக்க வைப்பதற்காக இந்த கருப்பன் நான் வந்திருக்கும் போது உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் இவ்வளவு போராட்டத்தை அங்கு முன்னெடுத்து சென்று கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வழியிலே நன்றி மறந்தவர்களை நினைத்து நீ கண் கலங்கி கொண்டிருக்காதே. நீயோ நினைக்கலாம், அவர்களுக்கு நாம் அப்படி என்ன துரோகத்தை செய்துவிட்டோம் என்றுதானே. நல்லதையும் நன்மையான காரியத்தையும் தானே செய்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று தானே கருப்பனிடமே வேண்டிக் கொண்டோம். ஆனால் அவர்கள் அதை தவறுதலாக புரிந்து கொண்டு எனக்கே இப்படி ஒரு விஷயத்தை செய்து கொண்டு இருக்கின்றார்களே என்று உன் மனம் தீராத வலியை அனுபவித்து கொண்டு இருக்கின்றது. அந்த வலியிலிருந்தும் வேதனையிலிருந்தும் காப்பாற்ற இந்த கருப்பன் உன்னை தேடி வந்து இருக்கும் போது உன் மனதில் இருக்கும் கவலைகளை நினைத்து நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. அந்த பெரும் பாரத்தை சுமப்பதற்குத்தானே இந்த கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற விஷயம் ஒவ்வொன்றாக இப்பொழுது நான் அறிந்து விட்டேன். ஏனென்றால் உன் இல்லத்திலே உன் இல்லத்திலே நான் நிரந்தரமாக குடியிருக்கும் போது தேவையை பற்றி நான் அறியாமல் இருப்பேனா? நீ என்னிடம் சொல்வதற்கு முன்பதாகவே உன்னை சுற்றி நடக்கும் மாய வலைகளை பற்றியும் உன்னை சுற்றி நடக்கும் சதிகளை பற்றியும் நான் புரிந்துவிட்டேன். சூழ்ச்சி வலைகளை பின்னிவிட்டு அங்கு நிம்மதியாக இருந்து விடலாம் என்று நினைப்பவர்கள் மத்தியில் என் பிள்ளையை எப்படி பெரும் தகுதியாக உயர்த்தப் போகிறேன் என்று பொறுத்திருந்து பார். அவர்களோ நீ தலை குனிய வேண்டும் என்றுதானே நினைத்து கொண்டு இருந்தார்கள். அவர்களோ உன்னை எப்படியாவது கீழே தள்ளிவிட வேண்டும் என்றுதானே நினைத்து கொண்டு இருந்தார்கள். இந்த கருப்பனின் ஆட்டம் இன்னும் சற்று நேரம்தான் தொடங்க போகும் நேரத்தை குறித்து விட்டேன். என் பிள்ளைக்கு செய்வினைகளையும் வஞ்சனைகளையும் செய்துவிட்டு அதை திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் உனக்கே செய்வதென்று உறுதியேற்றிருக்கின்றார்களோ அதை நான் ஒரு பொழுதும் அங்கு உனக்கு சம்மதிக்கப் போவதே கிடையாது. உன்னை கஷ்டப்படுத்தும் எண்ணம் ஒருவருக்கு இருந்துவிட்டால் அதை பார்த்து நான் அமைதி கொள்வதும் கிடையாது. எப்படி ஆட்டுவிக்கப் போகிறேன் என்பதை மட்டும் நீ பொறுத்திருந்து பார். அவர்கள் கதிகலங்க வைக்கும் நேரம் இப்பொழுது தொடங்கிவிட்டது. உன் மனதில் இருக்கின்ற வலிகளை நான் புரிந்துவிட்ட போதிலும் நீ எதற்காக தங்கமே ஒன்றுமே நடக்காத போது நீ ஏதேதையோ இழந்து விட்டது போல உன் மனதை வருந்தி கொண்டு இருக்கின்றாய். உன் கண்களில் வழியும் கண்ணீர் என் மனதை எவ்வளவு காயப்படுத்துகின்றது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கஷ்டத்தையும் காயத்தையும் கடந்து வருவதற்கான நிலையை உருவாக்குவதற்கு இந்த கருப்பனே உன்னை தேடி வந்திருக்கும் போது யாருமே இல்லையோ என்று நீ கண் கலங்கி கொண்டு இருக்காதே. உன் மனதில் பட்ட காயம் இப்பொழுது என்னால் தீரத்தான் போகிறது. எப்படியும் உன் பிரச்சனை தீரத்தான் போகிறது. அப்படி இருக்கும்போது எதற்காக உன் மனம் வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? எப்படியும் உன் பிரச்சனை இந்த கருப்பனால் தீர்வதற்கான வழியை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக இங்கு சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனம் தளராதே என் பிள்ளையே. உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் கவலைகளையும் தாண்டி எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நினைத்தாய் அதை இந்த கருப்பனின் உத்தரவின் பேரில் உனக்கானதை நான் தர வந்திருக்கும் போது உன் மனதில் உள்ள விஷயத்தை நினைத்து நீ கலங்கிக் கொண்டு இருக்காதே. அந்த பயத்தை எல்லாம் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக்கொள். என் கருப்பன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை என்று நினைத்துக்கொள். சர்வ நிச்சயமாக உன் வெற்றி தீர்மானிக்கப்பட்டதாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்திலே நீ யாருக்காகவும் எதை நினைத்தும் வருத்தப்படாதே. நீ இட்ட சாபத்தை உனக்கே திருப்பிவிட வேண்டும் என்றால் அவர்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கின்றது. என் பிள்ளையே, அந்த தைரியத்தை தாண்டி நான் யாரென்று நிரூபிக்கப் போகும் தருணத்தையும் இப்பொழுது நீ பார்க்கத்தான் போகிறாய். இந்த கருப்பனை இவ்வளவு காலமாக நம்பியதற்கு என்ன பலன் இருக்கிறது என்றுதானே அங்கு நினைத்து கொண்டு இருந்தாய். இதோ அதற்கான பலனையும் அதற்கான நன்மையும் அனுபவிக்கப் போக வேண்டிய காலகட்டத்தை எட்டிவிட்டாய். வெற்றிக்காக காத்திருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தின் காயத்தின் தாண்டி உனக்கான விதி இப்பொழுது நல்லதாக பிறந்து விட்டது. யார் ஒருவர் உனக்கு காயப்படுத்த விஷயத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு நான் தடங்களை ஏற்படுத்தி நான் உனக்காகவே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். மனதில் எந்த விஷயத்தை நினைத்து நீ கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் இருக்காதே. நடப்பது நடக்கட்டும். இந்த கருப்பன் நான் உன்னை பாதுகாக்க இருக்கும்போது தீய சக்திகள் உன்னை நெருங்கிடுமா என வெற்றி உனக்குத்தான். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.